ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த sevvai peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12, 2024 மாலை 6:15 sevvai மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்களும் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கேற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷபராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி மற்றும் களத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் ராசிக்குள்ள வந்து குரு செவ்வாய் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இந்த குருமங்கள யோகம் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். சார் எங்களுக்கு வயசாகிடுத்து, 40 வயசாகிடுத்து, 45 வயசாகிடுத்து அப்படின்ட்டு நிறையா பசங்க கேட்குறாங்க. 80s கிட்ஸ்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ, இதில் இந்த ஒரு விஷயத்தில் ஜாதி பாகுபாடே கிடையாது. நாடார் சமூகம், பிராமண சமூகம் எல்லாத்துலேருந்தும் வந்து கேட்குறாங்க. 40 வயசு, 44 வயசு, 46 வயசுக்கெல்லாம் பெண் குழந்தைகளும் இருக்காங்க, பையன்களும் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகலைன்ட்டு ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியானது இந்த 44 நாட்கள் ஜூலை 12ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் செவ்வாய் குரு சேர்க்கை ஏற்படுது. சப்தமஸ்தானத்தை தன்னுடைய சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுக்கு மறுக்கப்பட்ட திருமண பந்தம் மீண்டும் கைகூடும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். பிரிந்த தம்பதிகள் டைவர்ஸ் ஆகிடு சார் அப்படின்னு சொன்னவங்க கூட கோர்ட்டுக்கு டைவர்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் கூட மறுபடியும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. புதிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சைன் பண்ணக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் புதிய பார்ட்னர்ஸ், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய கஸ்டமர்ஸ், இவங்க எல்லாரும் உங்கள் பேரில் அபிமானத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு சுபமான மாதமாக இந்த மாதம் 1.5 மாதங்கள் இருக்க போகிறது. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு.
4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், பூமி ஸ்தானம், உங்களுடைய வீடுமனை சார்ந்த ஸ்தானம், தாயாருடைய ஸ்தானமும் கூட. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் ஏதாவது சங்கடங்கள் இருந்ததுன்னா மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக, இந்த மருத்துவம் கூட உடனே போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு ஐசியூவில் இருந்துட்டு ஐசிசியூவில் ஒரு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே உங்கள் தாயாருக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பூமி தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு திடீரென்று கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், நம்ம வீடு வாங்க போகிறோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் திடீர்னு ஒரு செகண்டில் ஒரு நாளில் 24 ஹவர்ஸில் ஒருத்தர் வருவார், பணத்தை கொடுப்பார், இன்னொருத்தர் வருவார், இடத்த கொடுப்பார், அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க, பணத்தை கைமாற்றி விடுவீங்க. ஒரு வாரத்துக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன், கண்ணுமிக்கும் நேரத்தில் க்ஷண நேரத்தில் முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி யோகம் உங்களுக்கு இருக்குது. ராஜ யோகம் ஏற்படுத்துகின்ற அமைப்பு இந்த குருமங்கள யோகம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். சப்தமஸ்தானாதிபதி ராசியிலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல பார்ட்னர் சமையறதுக்குண்டான யோகம், உங்கள் மனதில் இருக்கும் அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கும். இது அஃபிஷியலாகவும் சரி, பர்சனலாகவும் சரி, மொத்தத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணமான தம்பதிகளுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை உங்கள் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் சந்தோஷம் மட்டுமே இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, முருகன் வழிபாடு செய்யுங்கள். முருகனுக்குண்டான வேல்மாறல் ஸ்கந்தகுரு கவச்சத்தை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் நட்புகளை அரவணைப்பதற்கு உண்டான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை தரக்கூடிய யோகம் அமைகின்ற மாதமாக இந்த மாதங்களாக இந்த மாதம் இருக்கும். இந்த sevvai peyarchi இருக்கும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும், அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.